வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். அமெரிக்காவில் மாவீரன் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் பிறந்த ஜார்ஜியா மாநிலத்தின் அட்லாண்டா நகருக்கு சென்றிருந்த போது அவருடைய நினைவிடத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய நினைவிடம் முழுவதும் அவருடைய கருத்துகள் எழுத்துகளாய், படங்களாய், காட்சிகளாய் விரிந்து கிடந்தன. ஒவ்வொன்றும் நம்மை அந்த இடத்திலேயே நின்று நிலைத்து கருத்தை உள்வாங்கிக் கொள்ளச் சொன்னது. அவர் கூறியிருக்கிற சில செய்திகள் வியப்பாக இருக்கின்றன. எது ஆபத்தானது, யார் ஆபத்தானவர்கள் என்று கேட்டால் அவர் சொல்லுகிற விடை வேறு மாதிரியாக இருக்கிறது. நாம் பொதுவாக மூன்று வகையான மனிதர்களை சந்திக்கிறோம். நம் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிற தோழர்கள், அல்லது நம்மை எதிர்த்து செயலை என்று எதிர்க்கிறவர்கள். இவர்கள் இரண்டு பேரையும் தாண்டி நான் எதிலும் ஈடுபட்டுக் கொள்வதில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருக்கிறவன் என்று சொல்லுகிற நடுநிலையாளர்கள். அப்படி ஒரு பெயர் அவர்களுக்கு உண்டு. இவர்களில் எதிரிகள் தான் ஆபத்தானவர்கள் என்று நாம் கருதுவோம். மார்ட்டின் லூதர் கிங் சொல்லுகிறார், இல்லை இல்லை, எதிரிகளின் கூச்சலை விட நண்பர்களின் மௌனமே ஆபத்தானது என்கிறார். உண்மை உணர்ந்தும் எது சரி என்று தெரிந்தும் அதை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருக்கிறார்களே, அந்த மௌனம்தான் ஆபத்து, அவர்கள் தான் ஆபத்தானவர்கள் என்கிறார் மார்ட்டின் லூதர் கிங்.